ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் வருஷ பலன்களை சொல்ல இருக்கேன். மேச ராசிக்கு பார்ப்போம். தொழில் அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபம் வேணும்ல, லாபம் மிகுதியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல குரு இருக்கார் மே வரைக்கும். ஏப்ரல் மாதம் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். மே மாதம்லேருந்து தடைப்பட்ட திருமணங்கள் உறுதியாக நடக்கும். வயசுக்கு தகுந்தவாறு தான் பலன்கள். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடைப்பட்ட திருமணங்கள் உறுதியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் உறுதியாகவும் கிடைக்கும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து கிரக வெளிச்சங்கள், அதை வச்சு தான் நான் பலன்களை சொல்கிறேன். ஜோதிடமே வெளிச்சம்தான். ஜூன் மாதம் புதிய தொழில் வைக்கக்கூடிய எண்ணங்கள், அதை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள், தொழிலால் லாபங்கள் கிடைக்கும். பழைய கடன்கள்லாம் விரைவில் அடைபடும். மனதை வருத்தி கொண்டிருந்த பழைய கடன்கள் கண்டிப்பாக அடைபடும். அனைத்துமே சிறப்பாக இருக்குங்க. மேசராசிக்கு ஒன்றும் குறைவில்லை. இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் சிறக்கும். மறுபடியும் சொல்கிறேன், தொழில் சிறக்கும், லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குங்க. ஏப்ரல் மாதத்துலேருந்து அது உறுதியாகும். சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். மே மாதம் முதல் தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும். தடைப்பட்ட த குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஜூன் மாதத்தில் புதிய தொழில்கள் வைக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அதை நடைமுறைப்படுத்தவும் செய்வீர்கள். லாபங்கள் கிடைக்கும். கடன் அமைப்பு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்க. கடன் இல்லாமல் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் சிறப்பாக கடன் நீங்கி தொழில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சேமிக்கவும் முடியும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை நாம் அனைவருமே அதை வந்து பின்பற்ற வேணுங்க. குலதெய்வம் தான் நம்ம காக்கக்கூடிய தெய்வம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் குழந்தை பாக்கிய திருமணம், கல்வி, திருமணம், வெளிநாடு வெளிநாடு செல்லுதல், புதிய தொழில் தொடங்குதல், இந்த மாதிரி அமைப்புகளுக்கு எதுவானாலும் கேள்வி கேளுங்க. திரையில் தெரியக்கூடிய என்னை வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. குறைந்த கட்டணத்தில் நிறைவான பலன்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.